ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கருப்பு கொண்டக்கடலை வடை போட போகிறோம். கருப்பு கொண்டக்கடலை எல்லாம் ஊற வச்சு அவிச்சு அரைச்சி வச்சிங்க. அப்புறம் கடலைப்பருப்பும் அரைச்சி வச்சிங்க. வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கிட்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் சோம்பு போடுங்க. அப்போ தான் வாசனையாக இருக்கும், வடை நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள், கரம் மசாலா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இப்போ எல்லாத்தையுமே போட்டு நல்லா பிசைஞ்சிக்கும். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கிங்க. எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா தண்ணி விடக்கூடாது. அப்போ தான் நல்லா வடைக்கு நல்லா வரும். நல்லா பிசைஞ்சிக்கிங்க. இப்போ இதுமாரி ஒன்றா வச்சு உருண்டை திட்டமாக உருண்டை பிடிக்கும் பாருங்க. உருண்டை இப்படி திட்டமாக வடைக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு நான் காமிக்கிறேன். உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ எண்ணெயில் வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் தேங்காய் எண்ணெய் பொரிச்சு எடுக்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் தேவையோ நீங்கள் அது போல் பொரிச்சு எடுத்துங்க. இப்போ அப்படியே வடையை வந்து நல்லா நம்ம அப்படியே தட்டி இங்கே பாருங்க, அது போல் அப்படியே எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். எல்லா வடையும் போட்டுட்டு காமிக்கிறேன். வடை ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் வடை போடுங்க. இது காந்த விடக்கூடாது, அப்படியே கரெக்டாக மீடியம் தண்ணியில் வச்சு எடுக்கணும். வடை போட்டாச்சு. இப்போ பாருங்கள் அழகாக வந்திருக்குது கொண்டக்கடலை வடை. நல்லா சூப்பராக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எல்லாம் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் போட்டு சூப்பராக வந்திருக்குது. இதை போல் கொண்டக்கடலையாக கொடுத்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. இதை போல் வடை போல் போட்டு கொடுங்க, சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து நான் சுண்டல் வச்சுக்கிட்டேன். தேங்காய், அப்புறம் வந்து மல்லித்தழை எல்லாம் போட்டு சுண்டல் வச்சுக்கிட்டேன். எனக்கு கொண்டக்கடலை சுண்டல் வச்சுக்கிட்டேன். சாயா நீங்கள் காப்பி வேணாலும் போட்டு குடிங்க. இது உடம்புக்கு ரொம்ப சத்துங்க. பசங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் இது போல் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.